நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 699வது பகுதியாக போய் தரிசனம் பார்க்க கிடைச்ச ஒரு ஸ்தலத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு சித்தரோட சுவாமியோட கோவில். இந்த கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்து எதேர்ச்சியாக தான் அமைஞ்சது. நாங்கள் வந்து இந்தந்த இடத்துக்கு போக போகிறோம்னு நினச்சிண்டெல்லாம் போகலை. கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி போகிற வழியில் இருக்கக்கூடிய கோவில்களில் சில கோவில்களை பார்த்துட்டு அரையூருங்கிற ஒரு ஊர் கும்பாபிஷேகம் ஆயிடுத்துன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அந்த அரையூர் கோவிலையும் போய் பார்த்துட்டு திருப்பி வரும்போது ஆலங்குடி வழியாக அப்படி வரணும். அப்போ வரும்போது இடது பக்கத்தில் திரும்பினா பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் கோவில்னு போர்டு இருந்தது. உள்ளுக்குள்ளே ஒரு கிராமமாக தான் இருக்குது. உள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட போயிருப்போம்னு நினைக்கிறேன். போகும்போது பார்த்தாக்க இடது பக்கத்தில் ஒரு கோவில் தெரிஞ்சுது. அங்கே கோவிலில் யாருமே இல்லை. அது ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. கோவில்னு இல்லை, ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. சரின்னு போய் அங்கே வண்டியை நிறுத்திட்டு உள்ளே போனால் யாருமே இல்லை. உள்ளே போனால் தண்டாயுதபாணி சுவாமி. ஆஹா, பழனி தண்டாயுதபாணி அப்படின்னு மனசில் நினச்சின்ட்டு சுவாமி பிரகாரம் வந்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு பார்த்தா கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி அந்த ரோடுக்கு அடுத்த பக்கத்தில் எதிர்த்த பக்கத்தில் கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி இடும்பன் சுவாமியோட சந்நிதியும் இருந்தது. சரி, ஏதோ ஒரு கோவில் பாழடைஞ்சு போயிடுத்து, இவா யாரும் பார்க்கல போல இருக்கா, அப்படியே அழிஞ்சு போகிற கோவிலில் ஒன்றுன்னு நினச்சிண்டு அதை தரிசனம் பார்த்துட்டு அங்கேருந்து உள்ளுக்குள்ளே போனோம். போனால் பாடகச்சேரி சுவாமிகளோட கோவில் இருந்தது. இந்த பாடகச்சேரி கோவிலுக்கு போன போது பார்த்தா எக்கச்சக்கமான பைரவர்கள் அங்கே இருந்தா. அந்த பைரவர்கள் ஒருத்தருமே வந்து ஒரு ஆக்ரோஷத்தோடையோ ஒரு கோபத்தோடையோ கடிக்கிற மாதிரியோ அப்படியெல்லாம் இல்லை. எல்லாரும் அப்படியே எல்லாரையுமே எத்தனையோ ஜென்மமாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மளை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தா. அங்கே ஒருத்தர் சேரை போட்டுன்னு உட்கார்ந்துட்டு இருந்தார் ஒரு ஷெட்டுக்கு அடியில். அவர் வந்து ஷீட்டுக்கு அடியில் அவர் வந்து சொன்னார், ஃபோன் பண்ணியிருக்குமா, இப்போ வந்துடுவார், கோவில் திறந்துருவாங்க, நாங்களும் காத்துட்டுருக்கோன்னு சொன்னார். அது வரைக்கும் இந்த பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளை பற்றின நிறையா விவரங்கள் தெரியாது. சரி பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் வந்தார், ஒருத்தர் வந்தார். வந்து திறந்து உள்ளே போன உடனே பார்த்தா சுவாமிகளோட திருச்சிலைக்கு முன்னாடி எப்படி சிவன் கோவிலில் நந்தி பகவான் இருப்பாரோ, அம்பாளுக்கு முன்னாடி எப்படி சிம்மம் இருக்குமோ, முருகருக்கு முன்னாடி எப்படி மயில் இருக்குமோ, அந்த மாதிரி இந்த ஸ்தலத்தில் இந்த பாடகச்சேரி சுவாமிகளுக்கு முன்னாடி பைரவர் சிலை இருந்தது. எனக்கு வந்து பைரவர்கள்கிட்ட ஒரு பாசம் குடும்பத்தில் வளர்த்து வயது மூப்பு காரணமாக 3 பைரவர்கள், பைரவி, 2 பைரவி, ஒரு பைரவர் முக்தி அடைஞ்சிட்டா. ஆனால் அது வந்து மனசில் ஒரு ரணமாக இருந்துட்டே தான் இருக்குது வளர்த்த பாசத்தினால. அப்போ இந்த ஒரு என்னுடைய ஒரு பைரவிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் வயசு காரணமாக இருந்தபோது இந்தியாவுக்கு போனபோது சென்னை செங்கல்பட்டு பக்கத்தில் பெரிய பைரவர் கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அங்கே சொன்ன எப்படி நாய்க்குட்டிக்கு உடம்பு சரியில்லை சுவாமிகிட்ட வேண்டிக்கணும்னு சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப கோபமாக மனுஷாளுக்கு தான் இங்கே வேண்டிக்கணும், நாய்க்கெல்லாம் இங்கே வேண்டிக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு விட்டுட்டார். அப்போ என்னடா இது, பைரவர்கிட்ட நம்ம வேற எதுவும் சொல்லலையே சுவாமி, அந்த நாய்க்குட்டியை காப்பாற்று தானே வேண்டிட்டோன்னு நினச்சிட்டேன். ஆனால் இந்த இடத்துக்கு வந்தபோது அதுக்கு நேர் எதிர்மாறா இங்கே பைரவர்களுக்கு தான் எல்லாமே அப்படிங்கிறது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. இந்த இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே எங்களுக்கு தீபாரதனை காட்ட வந்த மாமா வந்து அவர் சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் அதை குறிச்சிட்டேன். அதுக்கப்புறமா நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் இந்த ராமலிங்க சுவாமிகளை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காருன்னு தெரிஞ்சு அந்த புஸ்தகத்தை வாசிக்கிற பாக்கியம் கிடச்சிது. அதுலேருந்து கிடைச்ச விவரங்களையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இவர் வந்து 1874 பிறந்திருக்கார். இவர் பிறந்தது, இவரோட அம்மா அப்பா பேர் வந்து, அப்பா வந்து கந்தசாமி, அம்மா வந்து அர்த்தநாரி அப்படிங்கிற பேரில் அம்மா பேர். இவ ஆந்திர மாவட்டத்தில் இருக்கிற அனந்தபூர் அந்த ஊரை சேர்ந்தவா. அங்கே தான் இந்த பாடகச்சேரி சுவாமிகள் பிறந்திருக்கார். அதுக்கப்புறமா இவ வந்து கோயம்புத்தூர் பக்கம் இந்த பொள்ளாச்சி பக்கத்தில் மஞ்சப்பாளையம்ங்கிற இடத்துக்கு மாறி வந்துட்டாளாம்.
இவருக்கு வந்து எரிதாதா சுவாமிகள் அப்படின்னு அவர் பெல்லாரியை சேர்ந்தவர். அதாவது ஆந்திராக்கும் கர்நாடகாவுக்கும் இடைப்பட்ட இடம். சிலர் வந்து கர்நாடக முனின்னு சொல்கிறா, சிலர் வந்து ஆந்திர முனின்னு சொல்கிறா. அந்த எரிதாதா சுவாமிகளோட சீடராக இவர் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் கோயம்புத்தூருக்கு வந்ததுக்கப்புறமா கோயம்புத்தூரில் கொஞ்ச காலம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கும்பகோணம் வந்துட்டாராம். கும்பகோணத்தில் வந்து இருந்துட்டு இந்த பாடகச்சேரிக்கு வந்திருந்திருக்கார். பாடகச்சேரியில் இருந்து நிறைய அற்புதங்கள்லாம் இவர் செஞ்சிருக்கார். இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் வந்து இந்த பாடகச்சேரிக்கு பக்கத்திலேயே பட்டம்னு ஒரு ஊர், அந்த ஊரில் இருந்த ஒருத்தர்கிட்ட மாடு மேய்க்கிற தொழிலை செஞ்சுட்டு இருந்திருக்கார். இவரோட 12 வயசுக்கிட்டேயே வடலூரை சேர்ந்த வள்ளலார் பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வாடினேனேன்னு சொல்லுவார். அந்த இவரோட வள்ளலார் பெருமான் இவரை சூட்சகமாக ஆட்கொண்டுட்டார். இவர் வந்து தன்னை மறந்த நிலையில் அப்படி சுற்றின்னு இருந்திருக்கார். இப்போ மாடு மேய்க்கிற வேலையை கொடுத்த போது இவர் மாடு எடுத்துட்டு மேய்க்க போயிருந்திருக்கார். ஒரு நாள் மாடுகள் வரலையேன்னும் போது அந்த பண்ண முதலாளி வந்து இன்னும் ஒரு ஆளை அனுப்பிச்சு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு இருக்கார். அவர் வந்து பார்க்கும்போது இவர் வந்து நவகண்ட யோகத்தை தெரிஞ்சவராக இருந்திருக்கார். நவகண்ட யோகம்னா உடம்பை 9 கூறுகளை ஆக்கி அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறமா ஒன்று சேர்ந்து வர்றது. இவரை தேடின்னு வந்தவர் இவரோட உடம்பு துக்குநூறாக 9 இடத்துல இருக்கிறத பார்த்து பயந்து போய் ஓடி வந்து சொல்லலான்னு வர்ற நேரம் இவர் வந்து திருப்பி அந்த மாடுகள் எல்லாத்தையும் மேய்ச்சிண்டு அந்த பண்ணையார்கிட்ட வந்துட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், உங்களுக்கு நீங்கள் ஒரு சித்த புருஷர், உங்களை போய் நான் மாடு மேய்க்க வச்சுட்டேன், என்கிட்ட மாடு மேய்க்கிற வேலையில் நான் வச்சது தப்பு, நீங்கள் வந்து உங்களோட இஷ்டப்படி நீங்கள் இருங்கோன்ட்டு அப்படி சொல்லி அவர் இப்படியே திரிஞ்சுட்டு இருந்தபோது அந்த முருகர் கோவில் நாங்கள் எதிர்பாராமல் போய் வழியில் பார்த்த முருகர் கோவிலை முதல் முதல்ல வேலை வச்சு தண்டாயுதபாணியை வச்சிருந்திருக்கார். இந்த முருகர் கோவிலில் இன்னும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, முருகனுக்கு நேர் எழுத்த மாதிரி மயில் இருக்கும், ஆனால் இந்த இடத்துல வந்து யானை இருக்குது. இந்த முருகர் வந்து பழனி முருகருக்கு அடுத்து இதே மாதிரி பழனி முருகர் மாதிரியே இங்கே இருக்காருங்கிறத புஸ்தகத்துலேருந்து படித்ததில் தெரிஞ்சுட்டேன் நான். அதுக்கப்புறமா இவர் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கார். அப்போ இவர் நிறைய பேருக்கு வியாதிகளை குணப்படுத்திண்டு அந்த ஊரில் அந்த முருகர் கோவில் இருக்கிற இடத்துக்கிட்ட நிறைய பேர் தப்பு செஞ்சவா எல்லாரையும் கூப்பிட்டு ஏன் இப்படி தப்பு செய்கிறேன்னா அப்படின்னு இவர் அதட்டி இதை செய்யாதீங்கெல்லாம் சொல்லியிருக்கார். இதனால் நிறைய உள்ளூர்காராளோட பகை வந்துருது, சில பேரோட பகை வந்துருது, எல்லாரோடது இல்லை. அந்த பகையினால் அவள் எல்லாரும் சேர்ந்து இவரை எப்படியாவது வெட்டி கொன்று போட்டுடணும், இவரை சாகடிக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை பண்ணிட்டு வந்திருக்கா. இவ வந்து வெட்டி போடலாம்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்தா இவர் தன்னோட நவகண்ட யோகம் பண்ணிட்டு இருந்ததுனால உடல் வந்து 9 இடத்துல துண்டு துண்டாக 9 துண்டுகளாக உடம்பு இருந்திருக்கு. வெட்டணும்னு வந்தவா வந்துட்டு ஐயோ நம்ம வெட்டணும்னு வந்தோம், நமக்கு முன்னாடி இவரை யாரோ வெட்டிட்டாடா, கொலைப்பழி வந்துட போகிறது, நம்ம ஓடி போயிடலான்ட்டு ஓடி போயிருக்கா. அவள் போகும்போது பார்த்தா அவள் எழுத்த மாதிரியே இவர் முழு உருவத்தோடு வந்து என்னை வெட்டலான்னு வந்தீங்களா அப்படின்னு கேட்ட உடனே பார்த்து பயந்தடிச்சு போய், ஏன்னா அவரோட உடம்பை தான் இவ பார்த்துருக்கா, பார்த்து பயந்தடிச்சு போய் அவள் வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டதா புஸ்தகத்தில் படித்தேன். இவர் வந்து நிறைய கோவில்களுக்கு திருப்பணியெல்லாம் பண்ணியிருக்கார். வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி, தும்பப்பூ மாதிரி வேஷ்டி மட்டும்தான் கட்டிப்பாராம். நெத்தியில் அப்படி பளிச்சுன்னு விபூதி இட்டுப்பாராம். இந்த வேஷ்டியும் வந்து இடுப்பில் மட்டும் கட்டாமல் அதை மார்பளவுக்கு மேலே தூக்கிட்டு அந்த வேஷ்டியோட 2 முனையும் தன்னோட கழுத்துக்கு பின்னாடி தூக்கி அதில் முடிச்சு போட்டுட்டு அப்படி தான் இருந்துட்டுருப்பாராம். இவர் வந்து எப்படி இந்த கும்பகோணம் பக்கம் போன போது கிட்டத்தட்ட 1920லேருந்து 1930 வரைக்கும் கும்பகோணத்தில் கோதண்டபாணிங்கிற ஒரு வீட்டில் இருந்திருக்கார். அப்போது கும்பகோணத்தில் நாகேஸ்வரம் கோவில்னு இருக்குது, நாகேஸ்வரர் கோவில்னு, திருநாகேஸ்வரம் கிடையாது, கும்பகோணத்தில் நாகேஸ்வரர் கோவில். அந்த கோவிலோட கோபுரத்தில் நிறையா மரம் செடி கொடியெல்லாம் வளர்ந்து உழவார பணி வேண்டி இருக்குன்னும் போது பார்த்து மனசு வருத்தப்பட்டு இவர் என்ன பண்ணியிருக்கார், அந்த தன்னோட கழுத்தில் ஒரு பெரிய கயிறை கட்டி தொங்க விட்டு தன்னோட தொப்பைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சொம்பு வச்சுக்கிற மாதிரி, அதாவது உஞ்சவர்த்தி எடுக்கிற பாகவதாள்லாம் அப்படி தான் கட்டின்ட்டு போவா. அந்த மாதிரி இவர் அதை கட்டின்ட்டு அதில் அவாவா கொடுக்குற காசு வாங்கி தானாகவே போய் வசூல் பண்ணி அந்த நாகேஸ்வரம் கோவிலோட கும்பாபிஷேகத்தை இவரே நடத்தி இருந்திருக்கார். அதனால் இன்றைக்கும் போய் பார்த்தேன்னா அந்த நாகேஸ்வரம் கோயில் கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலில் இவருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. இந்த கும்பாபிஷேகத்தை பற்றி சொல்ல வேண்டியதில் இன்னும் ரெண்டு விஷயங்கள் என்ன சொல்லணும்னாக்க, ஒரு நடராஜ மண்டபம் இருக்குது அந்த நாகேஸ்வர கோவிலில். அந்த கோவிலில் அந்த நடராஜ மண்டபத்தை கட்டினவர் இவரால் குஷ்டரோகத்தை நீக்கப்பெற்ற விடுதலை அடைஞ்ச ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் தான் அந்த நடராஜர் மண்டபத்தை கட்டினார். அவரை பற்றின பதிவை படிக்கும்போது, விவரங்களை தெரிஞ்சுக்கும் போது, ஒரு முருக பக்தர், அவர் நாட்டுக்கோட்டை செட்டியார், அவர் வந்து அவருக்கு குஷ்டரோகம் வந்துடுறது. அவர் வந்து என்னடா தனக்கு இப்படி வந்துருத்தேன்னு சொல்லிட்டு முருகா இப்படி இருக்கேன்னு சொல்லி வேண்டின்ற போது முருகர் ஒரு நாள் கனவுல போய் இந்த பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளை பாருன்னு சொன்னாராம். அப்படி அவர் வந்து பார்த்து இவர் வந்து எல்லாருக்குமே மூலிகை அரைச்சி கொடுப்பாராம், அப்புறமா விபூதி கொடுப்பாராம். அந்த மாதிரி கொடுத்து அவருடைய குஷ்ட நோய் கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகிடுதான். அந்த செட்டியாருக்கு ராமன் லக்ஷ்மணன்னு ரெண்டு பிள்ளைகளாம். அவளுக்கும் ரொம்ப சந்தோஷம் வந்து அவா சார்பில் தான் இந்த நடராஜ மண்டபம் கட்டப்பட்டதுங்கிறது ஒரு செய்தி. இன்னொன்று, இந்த கோவில் கும்பாபிஷேகம் வந்துடுறது. அந்த கும்பாபிஷேகத்து போது யார் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கிறதுல சிவாச்சாரியார்களுக்கும் இந்த கட்டடத் தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்மா வகுப்பினருக்கும் சண்டை வர்றதாம். அப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மகா பெரியவா அந்த நேரத்துக்கு கும்பகோணம் வந்திருந்தாராம். அப்போ பாடக சுவாமிகள் போய் அங்கே கேட்குறாராம், இப்படி கும்பாபிஷேகத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்ட்டு. அப்போ சொல்லும்போது இந்த மாதிரி பரவாயில்ல, விஸ்வகர்மாக்காரா முதல்ல நன்னீர் ஆட்டி கும்பாபிஷேகம் பண்ணட்டும், அதுக்கப்புறமா சிவாச்சாரியார் செய்யட்டும்னு சொல்லி பரமாச்சாரியார் சொல்லி அப்படி தான் நடந்திருக்கு. அதே இதோட சம்மந்தப்பட்டு இந்த கும்பாபிஷேகத்துக்கு தடை வாங்கிட்டதுனால கோர்ட்டு, சென்னையிலேருந்து கோர்ட்டு வந்து கொடுக்கணும் கும்பாபிஷேகத்துக்கு சரின்னு சொல்லி எழுத்தில் இது கொடுக்கணும். அப்போது பத்திரிக்கை கொடுக்கலங்கும்போது இவர் வந்து ஒரு நாளைக்கு என்ன சொல்கிறாரா, தன்னை வந்து அந்த கோவிலுக்குள்ளே வச்சு கதவை சாத்திருங்கோன்னு சொல்லி சொல்கிறாராம். சரின்னு என்னடா இவர் இப்படி சொல்கிறாரேன்னு சொல்லி கதவை சாத்திடுறாளாம். சாத்தினா சாயங்காலத்துக்கு மேலே தரங்கோன்னு சொல்கிறாராம். சரிங்கிறா. அவர் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கார். சாயங்காலம் கதவை திறந்து பார்த்தா அவரோட கையில் கோர்ட் ஆர்டர் எழுத்தில் இத்தனாந்தேதி கும்பாபிஷேகம் பண்ணலான்ட்டு ஆர்டரே இருக்கான். அதை பற்றி தெரிஞ்சவா ஒருத்தர் சொன்னது வந்து, அவர் சூஷ்ம ரூபமாக உள்ளேந்து நேராக சென்னைக்கு போயிட்டு அந்த எந்த அதிகாரி, எந்த ஜட்ஜு, எந்த வக்கீல் அதை கையெழுத்து போட்டு தரணுமோ அவர்கிட்டயே வாங்கிட்டு வந்து தன் கையில் அந்த ஆர்டரை வச்சுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறார். அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ பெரிய வள்ளலார் வாழ்ந்த ஸ்தலத்தில் நாம் நின்றுண்டு பார்த்துட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவர்கிட்ட வந்து பாம்பு கடிக்கு விபூதி வாங்கிட்டு வா இருக்கா, நிறைய நோய்கள் நீங்கினவா இருக்கா. அதை பற்றி சொல்லும்போது இவர் வந்து இந்த இடத்துக்கு, இந்த பாடகச்சேரிக்கு வந்த காலம் வந்து இவரோட 12 வயசில் வந்திருக்கார். இந்த கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலை தவிர திருக்கொள்ளம்புதூர்னு சொல்லிட்டு பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களில் கடைசி ஸ்தலம் சாயரட்ச காலத்தில் பண்ணக்கூடியது. அந்த அங்கே வந்து ஓட பண்டிகைன்ட்டு ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த கோவிலுக்கும் இவர் வந்து திருப்பணி பண்ணியிருக்கார். நிறையா கோவில்களுக்கு திருப்பணி எல்லாம் பண்ணியிருக்கார் அப்படின்னு. இவர் வந்து நாய்களை வச்சுண்டு நாய்கள் எல்லாம் இவரோட இதுலேயே கட்டுப்பாட்டில் இருந்து இவர் கூப்பிட்டா வருமாம். அதாவது இவரை பார்க்கணும்னு சொல்லி கேட்டாக்க, ஏதாவது ஒரு நாய்கிட்ட நான் சித்தரை பார்க்கணும்னு சொன்னாக்க அவர் கண்ணெதிர்க்கே வந்து தரிசனம் கொடுத்துருக்கார். நிறைய பேருக்கு அப்படி நடந்திருக்குங்கிறதும் கேள்விப்பட்டேன். இந்த ஸ்தலம் வந்து இப்போ 2 நாள் முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன், கிளாச்சேரின்னு சொல்லிட்டு. அந்த வெட்டாறு ஓடுற இடம், தெற்குலேருந்து வடக்குலேருந்து தெற்க பார்த்து போகிற நதி, அது ஒரு விசேஷம். அதுக்கப்புறம் தான் கிழக்க பார்த்து திரும்பி போகிறது. அந்த இடத்துல தான் இந்த ஊர் இருக்குது. இந்த பாடகச்சேரிக்கு பாடகச்சேரின்னு பேர் வர்றதுக்கு காரணம் என்னன்னாக்க, நம்ம கும்பகோணம், மாயவரம் இந்த பகுதியில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ராமாயணத்தோட தொடர்புடையதாக இருக்குது. பொன்மான் மேய்ந்த நல்லூர், அதுக்கப்புறமா நம்மளோட பாபநாசம் 108 சிவலிங்கத்தை, 107 சிவலிங்கத்தை சீதாதேவி மண்ணால் பிடிச்சி வச்சா, அப்படி நிறைய ஊர்கள் இருக்குது. வால் இழந்த அனுமார் அப்படின்ட்டு இடங்கள்லாம் இருக்குது. அப்படியே வரும்போது சீதாதேவியை ராவணன் வந்து தூக்கிண்டு போன போது நமக்கு புள்ளிருக்கு வேலூர்லேயும் ஜடாயு அங்கே சம்ஹாரமாற அப்படி நிறைய ராமாயணத்தோட தொடர்புடைய சங்கதிகள் இருக்குது. அப்படி சீதாதேவி இந்த பக்கமாக போகும்போது சீதாதேவியோட காலில் கொலுசு மாதிரியே இருக்கும். ஆனால் அது கொலுசும் இல்லை தண்டையும் இல்லைன்ட்டு இருக்கும். அந்த இது உள்ள வந்து மணிகள் இருக்கும். அது பேர் பாடகம்னு பேர், பெண்களோட அணிகலம். அந்த அணி கீழே விழுந்த இடம், அதனால் பாடகம் விழுந்த இடம் இன்னைக்கு பாடகச்சேரி அப்படின்னு ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னுது. அதுக்கப்புறம் இந்த இவரை பொறுத்த வரைக்கும், பாடகச்சேரி சுவாமிகளை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கண்ணாடிக்கு முன்னாடி உட்கார்ந்துண்டு கீழே பாதாளத்தில் இறங்கி உட்கார்ந்துண்டு தன்னோட உருவத்துக்கு தானே அர்ச்சனை பண்ணுவாராம். அதை கேட்கும்போது திருவையாறில் தனக்கு தானே பூஜை பண்ணிட்ட சிவனோட ஞாபகம் வந்தது, ஐயாரப்பன் ஞாபகம் வந்தது. அப்புறம் ஷிரடி பாபா மாதிரியே இவர் வந்து வீடுகளுக்கு போவாராம் கும்பகோணத்தில். ஆனால் யார் வீட்டு வாசல்லையும் நின்று சாப்பாடு கேட்க மாட்டாராம். யாராவது அங்கே அவருக்கு சாப்பாடு வச்சுண்டு காத்துன்னு இருந்தா அவ கையிலேருந்து கரெக்டாக 3 3 கவளம், அதுவும் வந்து சாதம் தனி, குழம்பு தனி, ரசம் தனி, கறி தனி, கூட்டு தனி அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சு இருந்தாக்க 3 3 கவளம் தான் ஒரு வீட்டில் வாங்கிப்பாராம். அதெல்லாம் கேட்கும்போது ஷிரடி பாபா, சித்தர்கள் இதெல்லாமே தான் கலந்த கலவையாக இவர் எனக்கு தெரிஞ்சார். அதுக்கப்புறமா இவரை பற்றி சொல்லணுன்னா, இவர் வந்து திருநாகேஸ்வரர் கோவிலுக்கு பண்ணியிருக்கார். அதுக்கப்புறமா என்ன இருக்குன்னா, இவர் சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி, சித்தி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி அவர் வந்து கும்பகோணத்துக்கு வந்திருக்கார். கும்பகோணத்தில் அப்போ இருந்த ஒரு ஐயர், அவரோட மனைவி, அவர் வந்து மனைவி வந்து இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி, ராமநாத ஐயர்னு பேர், அவர் வந்து கும்பகோணத்தோட முன்னாள் சேர்மனா, அவரோட மனைவி இறந்து போயிட்டான்னு சொல்லி வருத்தப்பட்டுண்டு அங்கே எல்லாருமே துக்கத்தில் இருந்திருக்கா. அப்போ மனைவியும் அங்கே அந்த இதில் ரெடி பண்ணி எடுத்துட்டு போகிறதுக்கு ரெடியாக இருந்திருக்கு. அப்போ இவர் வந்து பார்த்துட்டு, அவள் இன்னும் இறந்து போலையேடா, அவள் இருக்காளே இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையிலேருந்து வியூபதி எடுத்து இட்டாராம். என்ன சுவாமி இப்படி சொல்கிறாரேன்னு நினச்சாக்க, பாடையில் இருந்த அந்த அம்மா அப்படியே எந்திரிச்சிட்டாளாம். அந்த அம்மா கிட்டத்தட்ட 1982 தான் அதுக்கப்புறம் தவறி போயிருக்கா. அந்த மாதிரி இறந்து போன வாளையும் இவர் காப்பாற்றியிருக்கார் அப்படின்ட்டு. இவருக்கு வந்து நேபாள ராஜா ஒருத்தர், அவர் பேர் ராஜாராம் சுவாமிகள்னு, அவர் தான் இவருக்கு பைரவ உபதேசத்தை செஞ்சிருக்கார். அந்த பைரவ உபதேசத்துக்கு பிறகு இவரோட பேரே வந்து பைரவ சுவாமி அப்படின்னு, பைரவ சித்தர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இவர் வந்து யாருக்காவது விபூதி இடணும்னா எப்படி சொல்லுவாரான்னா, ஆபத் சகாயம் அப்படின்னு சொல்லிகிட்டே விபூதி இடுவாராம். ஆபத் சகாயம்ங்கிறது இந்த ஊர்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி சுவாமியோட பேர் ஆபத் சகாயேஸ்வரர். அந்த பேரை சொல்லிகிட்டே அவர் இடுறார் போல இருக்கு. இவருக்கு இந்த எரிதாதா சுவாமிகள், வள்ளலார், அப்புறமா நேபாள ராஜா, இவ அத்தனை பெருமை இருந்திருக்கா. இந்த கோவிலில் அவளோட உருவங்கள் எல்லாம் அந்த சைடில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதோடு சேர்த்து சரவணானந்த பவாங்கிறவாளும் அப்புடு சுவாமிகளோட சிலாரூபமும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த அப்புடு சுவாமிகள்ங்கிறவர் ஹைகோர்ட் சுவாமின்னு சொல்லுவா. இவர் வந்து இவரோட பக்தராக இருந்திருக்கார். இவர் வந்து பைரவ சுவாமிங்கிறது எந்த அளவுக்கு நிதர்சனமாக இருக்குன்னா, இன்றைக்கும் நம்ம போனோம்னா அங்கே எக்கச்சக்கமான பைரவர்கள் இருக்கார். இவர் இருந்த காலத்தில் இவர் வந்து பைரவருக்கு பூஜை பண்ணணும், பைரவ பூஜை பண்ணணும்னு சொன்னாக்க 200 பேருக்கு 300 பேருக்கு சமைங்கன்னு சொல்லிடுவாராம். அந்த 200-300 பேருக்கு சாப்பாடுங்கிறது வந்து வடை பாயசத்தோட மனுஷா சாப்பிட்ற மாதிரி சமைப்பாளாம். சமைச்சதுக்கப்புறமா கீழே இலையை போட்டு எப்படி மனுஷாளுக்கு போடுவாளோ அதே மாதிரி இலையை போட்டு பரமாறினதுக்கப்புறம் அவர் தன் கைட்ட இருக்கிற ஒரு கோலை எடுத்து இப்படி கீழே தரையில் தட்டுவாராம். தட்டினா எங்கேருந்து தான் சுற்று வட்டார கிராமத்துலேருந்து வருமோ தெரியாது, அத்தனை பைரவர்கள் வந்துருவாளாம். வந்துட்டு மனுஷா சாப்பிட்ற மாதிரி அவாவா இலையில போட்டிருக்கிறத ஆளுக்கு ஒரு இலைன்னு வச்சு சாப்பிட்டுட்டு அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அடுத்த நிமிஷம் காணாமையே போயிடுவாளாம். அப்படி ஒரு இது வந்து பைரவ பூஜை இங்கே ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருந்திருக்கு. இவர் வந்து 1949 சித்தி ஆயிருக்கார். அவர் சித்தி ஆன நாள் வந்து ஒரு ஆடிப்பூரம். இன்னைக்கு இந்த 2025 28ஆம் தேதி ஜூலை 2025 இன்னைக்கு ஆடிப்பூர திருநாள். இந்த ஆடிப்பூர திருநாளில் இந்த மகானை பற்றி பதிவு போடுறதுங்கிறது பதிவு போடணும்னு சொல்லி நினச்சின்றதுக்கு இறைவனே எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தையும் கொடுத்தார். அவருக்கு தான் நான் நன்றியை சொல்லணும். இவர் வந்து திருவத்தியூரில் தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். சென்னையில் போயிட்டு இருந்துட்டு ஒரு வாரம் முன்னாடி இங்கே வந்துட்டு போயிருக்கார். இவருக்கு வந்து கும்பகோணத்தில் முத்துப்பிள்ளை மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்காம். அதில் பாதாளத்துலேயும் இவர் சூஷ்ம ரூபத்தில் இருந்துட்டுருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அடுத்த தடவை இறைவனோட அருள் இருந்ததுன்னா, இந்த சித்தரோட பாக்கியம் இருந்ததுன்னா, அருளாசி இருந்ததுன்னா அந்த முத்துப்பிள்ளை மண்டபத்தையும் போய் தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த கோவிலுக்கு போனதில் எனக்கு ரெண்டு பெரிய சந்தோஷம். ஒன்று, ஒரு சித்தர் மகானை பார்த்தது. இன்னொன்று, பைரவர்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு மனுஷாளுக்கு சாப்பாடு போடுற மாதிரி போடக்கூடிய இடம் தெரிஞ்ச போது மனசு அவ்வளோ சந்தோஷமாக போயிடுது. இதே இவர்கிட்ட வந்து புத்திரபாகியம் வேணும், திருமண தடை நீங்கணும்னு சொல்லி வேண்டிண்டு நிறையா பேருக்கு எல்லாமே நடந்திருக்குன்னா, இந்த இவரோட இன்னும் ஒரு கோவில் வந்து சென்னையில் கிண்டி பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த இடத்தையும் போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சது எனக்கு. அவ்வளவு நிசப்தமாக சுத்தமாக இருந்த இடத்துல அங்கே கிண்டி பக்கத்தில் இருக்குது. சென்னையில் இருக்கிறவா அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த பாடகச்சேரிக்கு போகணும்னு நினச்சேன்னா ஆலங்குடியிலேருந்து கும்பகோணத்துக்கு போகிற வழியில் ஒரு 3-4 கிலோமீட்டரில் திரும்பிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு 1.5-2 கிலோமீட்டர் போனோம்னாக்க அங்கே இருக்கிற இடம்தான் பாடகச்சேரி சுவாமிகளோட கோவில். இவர் வந்து வீர சைவ ஜங்கமர் பிரிவு அதில் பிறந்தவர் அப்படிங்கிறதும் தெரிஞ்சின்ற இன்னும் ஒரு விஷயம். அப்புறமா இவரோட வார்த்தை எப்படின்னா, கர்ம நோய் தீங்கணும்னா, நம்மளோட கர்மா போகணுன்னாக்க தர்மந்தான் நல்ல வழி அப்படின்னு சொல்லியிருக்காராம். கர்ம நோய் தீர்வதற்கு தர்மந்தான் நல்ல வழி அப்படிங்கிறது இவரோட சொல். அதனால் நிறையா தர்மத்தை செய்யணும்னு இவர் வந்து கூழ் மண்டபம் சொல்லி கூழ் மண்டபமும் வச்சுருக்கார். இங்கே வந்து எத்தனை பேர் வந்தாலும் எத்தனை பேர் சுவாமிக்கு நைவேத்தியம் கொடுத்து நம்ம வந்து நாய்களுக்கு பைரவர்களுக்கு படைக்கணும்னு நினச்சாலும் அத்தனை பைரவர்கள் எங்கேருந்தோ வந்து அத்தனையும் சாப்பிட்டுட்டு அவா பாட்டுக்கு போயிடுறா. இங்கே ஆடிப்பூரம், தைப்பூசம், பௌர்ணமி, வியாழக்கிழமை எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அமைதியான இடம், போய் பார்க்க வேண்டிய இடம். இது வரைக்கும் கும்பகோணம் பக்கத்தில் போகிறவா பார்க்கலன்னா இந்த ஜீவராசிகள் மேலே பாசம் இருக்கிறவா கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஸ்தலம் இந்த பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளோட கோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.